Mega தொலைக்காட்சி அன்பர்களுக்கு 1/1/2026 இரவு 12:01 முதல் வியாழக்கிழமை. இது மேல்நாட்டு மரபு. புத்தாண்டு என்பதால் ஆங்கில முறைப்படி கணித்திருக்கின்றேன். 2026 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு நளினமிக்கவர்களே, எந்த இடத்திற்கு நீங்கள் சென்றாலும் அந்த இடத்தில் ஜொலிக்கும் தன்மை கொண்டவர்களே, உங்களை பார்த்தாலே உங்களோடு பழக வேண்டும், இவரது உறவு வேண்டும் என்று அடுத்தவர்கள் எண்ணுகின்ற அளவுக்கு ஒரு கவர்ச்சியை அலைவாய விட்டு கொண்டிருக்கும் அன்பர்களே, இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி? உங்களது லட்சியம் நிறைவேறும், கூடுதல் மதிப்பு உண்டாகும். நீங்கள் செய்யும் செயல்கள் அடுத்தவர்களுக்கு மிகவும் பயன்படும் வகையில் அமைந்து உங்கள் மதிப்பு கூடுகின்ற ஒரு நிலையை தோற்றுவிக்கும் ஆண்டு இந்த ஆண்டு. சுய முன்னேற்றம் உண்டு. எந்த இடத்திற்கு சென்று நீங்கள் ஏதேனும் ஒன்றை சொன்னால் அந்த வார்த்தைக்கு மதிப்பும் அந்த வார்த்தை வெற்றி பெறுவதும் நடக்கும். ஏனென்றால் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் பின்னால் திட்டுவார்களே, அப்படி இல்லை, உண்டு. அதேபோல் உங்களது முயற்சி வெற்றியை கொடுக்கும். அது எத்தகைய முயற்சியாக இருந்தாலும், வேலைக்காக என்று இருந்தாலும், வியாபாரத்துக்கு என்று இருந்தாலும், திருமணத்திற்கு என்று இருந்தாலும், குழந்தை பேற்றுக்கு என்று இருந்தாலும் அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும்.